சந்தோஷமாக இருக்கிறார்கள்.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம். மாப்பிள்ளை முகத்தை பாருங்க. எப்படியா
ஏய், நீ சிரிக்காதடா, மாப்பிள்ளை செத்துருக்கிற போறாரு.
கையெடுத்து கும்பிடுங்க. ஏழு உண்டலவாடா வெங்கட்டு ரமணா கோவிந்தா கோவிந்தா.
அது அது பரவாயில்ல, இங்க பாரு.
அது ஒண்ணு சைட் போயிண்டா.
வாருங்கள், வாழ்த்தளிப்போம். சக்தி மசாலா. ஏய், மனதார வாழ்த்துங்கம்மா.
அப்படின்ற மனசுனா எங்கடா இருக்கு?
மனசுனா வாய கலர் நல்ல நாள் அது.
இது எங்க இருக்கு? இதயம்
ஒட்டா கொஞ்சம் உள்ள
யாரா போய் கேட்காத.
கல்யாணம் பண்ணி விடு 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 விடு, அதுக்காக உனக்கு இப்ப கேட்க மாட்டாங்க.
என்னப்பா?
இந்த மாதிரி தான் ஒட்டு மாதிரி நடிக்க கூடாது.
சும்மா தான் இருக்கும் போது என்ன அதுக்கப்புறம்
அது ஊரை ஏமாத்தலாம், என்ன ஏமாத்த முடியாது.
நீ கொலை கேஸ்ல தான் உள்ள போற.
நான் தான் உள்ள உக்காந்துக்கிற பாக்குறவன். எடுக்கிறதும் காய வைக்கிறதும் லட்சணமா தெரியும். நீங்களாவது பரவாயில்ல, புதுசா வச்சுக்கிறீங்க. அவ வச்சுக்கிற பஞ்செல்லாம் கீஞ்சி போய் போன வாரம் ஒண்ணு நாய் தூக்கி முடிச்சு ஒண்ணு பக்கம் வச்சுக்கிற விக்கிய காலை விக்கி.
மணமக்கள் அமர்ந்து விட்டார்கள்.
அம்மா, எங்கள் இருவருக்கும் திருமணம் நடக்கப் போகிறது. வாழ்த்துங்கள். நல்ல
என்னம்மா உனக்கு என்ன ஆச்சு?
பாட்டு வேண்டாம்.
ஏய்
எல்லாம் பாரு, அந்த சின்னால இதை தட்டிட்டு உம்மால எங்கன்னா கல்யாணம் நடக்கிற இடத்துக்கு இது பண்ணிய கோயிலுங்களா எங்கன்னா தெரிஞ்சா தாலி அர்த்தம் எங்க நான் வந்தேன் இது உட்காந்துக்கிறா உண்டை என்ன வச்சுக்கிறது பூஜை போற நல்லா சிரமம் இருக்கும் சூத்தாடு.
எங்களுக்கு ஒண்ணும் தெரியலடா, நீ புரியுற மாதிரி சொன்னினா
ஏய், குழந்தைகளை மெத்தாதடா.
ஏய், இப்பவே ஆடு. அம்மா,
ஏய், எது வந்தாலும் தொடாத பேசு.
நான் தொட்டா தொடலன்னா நான் வாழ்வணும்.
வா,
வாய் இல்லை, நான் வாழ்வணும்.
நான் வாழ்வனும்.
3 நாள் அறுத்துட்டு என்ன இன்ஜின் ஓதிக்கிற மாதிரி ஓதிக்கிறியே. உட்காருங்க, காமாட்சி அம்மா விளக்க அமுச்சிட்டு உட்காருங்க.
மணமக்கள் அமர்ந்து விட்டார்கள்.
எல்லாம் உட்கார்ல, நான் பாடு சுத்திக்கிறான் அவன். ஏய், என்ன நாக்கு முடிச்சு நின்றுக்கா
உட்காரட்டுமா? உட்காரட்டுமாடா?
உட்காருங்க. ஐ, ஐயோ, கபுக்குன்னு உட்காராதீங்க, குபுக்குன்னு மண்ணு ஏறிடும் உள்ள. பொறுமையா அடக்கம் அச்சம் மடம் நானு பைப்புலாம் மடக்கி வச்சுக்கணும். ஏய், உட்கார்ந்து
பின்னாடி
நவகிரக பூஜை நடக்குது. நவகிரக பூஜை
சூத்துல தாலி கட்டுவாங்க. அம்மா இப்படி இப்படி திரும்பி திரும்பி உட்காருமா.
தெரியும்.
திரும்பி
எப்படி இருக்கு? வாழ நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன். திரும்பமா திரும்பமா
அம்மா திரும்புமா திரும்ப.
நீ தானே சொன்ன.
திரும்ப திரும்ப.
டேய்,
டேய்
என்னம்மா பண்ற?
திரும்ப சொல்றேன்.
டேய், நீ அண்ணா நீ பாத்துக்க, நான் பாத்துக்கிறேன்.
எப்படிதான் உட்கார்ந்தா
அங்க அப்பலே அங்க காது மூடு. காது காது மூடு.
பாரு முன்னா
காதை மூடுறா சொல்றேன்.
தேவகி
அம்மா இங்க திரும்பி உட்காரு. அப்படியே அப்படியே ஓல்டன் ஓல்டன்.
தொடாதடா.
நான் என்னடா பண்ணணும்?
நீ கம்முன்னு உட்காரணும்.
பையா இங்க வா.
கம்முன்னு இரு, இரு, நான் நலுங்கு வச்சுக்கிறேன்.
மணமக்கள் அமர்ந்து விட்டார்கள்.
ஆமாங்க,
திருமணத்துக்கு வர விட எத்தனை பேர்கள் வந்து விட்டார்கள். ஆனால் இந்த திருமணத்திற்கு ஐயர் வேண்டுமா? ஐயர்
நலுங்கு வச்சிடலாம்.
முதல்ல இல்லைங்க. சரி சொல்.
அம்மா, கிளிய வளர்த்து குரங்கு கட்ட கொடுக்க போறோம். என்ன சிரிக்கிறீங்க? பைத்தியக்கார கல்யாணம் நினைக்கிறீங்களா? ஒரு குருவுக்கு செய்ய வேண்டிய கடமை நாங்கள். அதனால நலங்கு வைக்கணும். கழுத்துல கயிறு இல்லாதவங்க ஒரு 7 பேர் ஏந்துவாங்க.
பொறுமையா பேசுற, காதெல்லாம் அடிக்கிறோம்.
அவங்களாம் ஏன் வர வேணும்
யார் வரணும்?
கழுத்துல கயிறு இல்லாதவங்க யாரு?
அவங்களாம் யாரு? என் மச்சான் சொல்லுவான் பேரு.
சொல்லுவான் பாரு.
ஏய், நீ சொல்லாத்துமா, நீ சொல்லாத்துமா.
டேய், அவர் வரலாமாங்க?
யாரு?
அவர்கள் யார்? விதவைகள். விதவைகள்
கொண்டாடு குத்து போடுவேன்.
அவங்களுக்கு வரக்கூடாது.
விதவைகள் விதவைகள். கழுத்துல கயிறு இல்லாதவங்க கல்யாணம் ஆகாத கன்னி ஸ்திரீகள், கன்னி பெண்கள்.
ஸ்திரீகள், கன்னி பெண்கள்.
ஒரு யாரையும் விட்டு வைக்கிறது இல்லை.
ஏன் என்ன
எல்லாம் சிப்கார்டு கம்பெனிக்கு வாரி போகணும். காயில வாரி போனா ஷிப்ட் கணக்கில் எடுத்தாந்து போட்டோம்.
ஓட்டுறான்?
நடு நடு நாத்து பறிக்க ஆளு கிடைக்கல எங்களுக்கு. எம்மா அவா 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 கம்பெனிக்கு போனாலும் போனாங்க. அதுங்க பண்ணுது பாரு கொடுமை, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுடா. இவங்களுக்கு வேனு வெட்டி மலக்கிறாங்களா. அந்த முடிய கசிக்கிட்டு ஜன்னல் வகையில வெளியே விட்டுடும். இப்படி ஆட்ட ஆட்டத்து பைக்கில் வர பார்த்து போய் புடியாம மொட்டை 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 மொட்டை. வீட்டுல நல்ல டைம் இருக்கும். பார்த்து பார்த்து நீங்கள் கேட்ட பாடல் பார்த்துக்கினே பஸ் விட்டுடும். 2 இட்லி உடஞ்சி போன டிஃபன் பாக்ஸ்ல போட்டுக்கிட்டு அதுல சாம்பார் ஊற்றின நெல்லு டிரைவர்.
ஏய், அது மட்டுமல்ல, ரெண்டு நாளா கொடுக்குறான் இதே பெரிய போட்டி.
ஆயுத பூஜை
போட்டி.
சாம்பார் ஊத்திக்கிறேன், அந்த பேக்லயே ஊத்திங்க இருக்கும் சாம்பார். என்ன எடுத்து போன்ற பையில தம்மா உண்டி சீப்பு மூடி கூட இருக்காது அந்த பவுடர் டப்பாவுக்கு. அந்த பவுடர் என்ன நாடகம் இது? இப்படி படுக்கா எல்லாம் உள்ள தூக்கி கிடக்கும். தண்ணி ஊற்ற முடியாது இப்போ. இதே போல குடும்பம் நடக்கிற அம்மா முதல் மாசம் சம்பளம் வாங்குறாங்கல்ல, சரி பெத்த ஆத்தா அப்பா கொடுத்தா அண்ணா முதல் மாச சம்பளத்தை வாங்கி ஹீல்ஸ் செருப்பு வாங்கி போட்டுக்கிறது. இது பாரின்ல கண்டுபிடிச்சது. நம்ம நாட்டுக்கு அடுக்குமா? போட்ட உடனே காலை இப்படி தூக்கிட்டோம்,
என்ன ஆச்சுடா?
காலை உடச்சுக்கிறது. திருவிழாவும் பாக்குறது கிடையாது, கூத்தும் பாக்குறது கிடையாது. முன்னாடி கூத்து வச்சாங்க கம்பெனி வெளியில போன் பண்ணுவாங்க, 997444433. அல்லவ் அல்லவ், நீங்கள் பேசிக் கொள்வதற்கும் வாடிக்கையாளர் எண் வேறொருவுடன் தொடர்பில் உள்ளார், சிறிது நேரம் பொறுத்து செய்யவும். இந்த 6:30 மணிக்கெல்லாம் அந்த ஆம்பளை பசங்களை பாருங்க, நாய் காத்து கிடக்கல, நாய அந்த நாய் காத்து கிடக்கல. பக்கத்துல தான் கம்பெனி காயில போக போறாங்க. ஏந்து வா நினைக்க வைக்கா வாயக்கா வா லட்சா ஏந்து வா வா வா. வாழைப்பழம் தரோம், 2 லட்டு வச்சு தரோம், வாங்கம்மா நிலங்கு வைக்கா வாங்கம்மா. என்ன உனக்கு கேரேஜ் இருக்குது? லட்சா ஏந்து வா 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 நடுங்கு வச்சுட்டு போ. நான் வச்சு ஒன்னும் நீ பார்க்கல.
டேய், என்ன பண்ண?
இன்னும் நான் வச்சு பார்க்கல.
இருடா கொண்டு வராங்க.
சிங்கார வேலனே யாரா உட்காரு நல்லா நேரா உட்காரு.
சிங்கார வீரனி சிங்கார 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 அழகா சிங்கா த த த த ப ப ப ப.
மாமா மாட்டிட்டு.